Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அரை கிலோ அரிசியும் 150 கிராம் துவரம் பருப்பும் 1 ஹவர் முன்னாடியே நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசியும் 3/4 டம்ளர் பருப்பும் இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கறிவேப்பிலை. காஞ்ச மிளகா 1 2 இந்த மாதிரி கிள்ளி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து முதல்ல சேர்க்கும்போது சாதம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது கூட 50 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பெரிய சைஸில் ஒரு தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியில் தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்படியே மூடி வச்சுருங்க, விசில் வரட்டும். இப்போது விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. செம்ம வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கணும். ஒரு முறை கரண்டியில் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு வந்து 1 2 இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு இடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூட துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மேலே இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் அந்த தேங்காய் எல்லாம் எல்லா இடமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய், பூண்டு எல்லாமே பச்சையாக சேர்த்துறதுனால இந்த சூடோடு போட்டு கலரும் போது செம்ம வாசனையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் இது. அவ்வளோதான், உதிர் உதிராக ரெடி ஆகிடுச்சு நம்ம அரிசி பருப்பு சாதம். சூடான சாதத்தோட கொஞ்சமாக கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.